வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. துலாம் ராசி விருச்சிக லக்னம். இந்த துலாம் ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களை எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயுமே அவங்க வந்து இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அடக்கிட முடியாது. காரணம், ராசி ரீதியாகவும் லக்ன ரீதியாகவும் நிறைய முரண்பட்ட தன்மைகளை கொண்டவங்களாக இருப்பாங்க. அதாவது இவங்க ஒரே விஷயத்துக்குள்ள பாசிட்டிவையும் பார்ப்பாங்க, நெகட்டிவையும் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டு விஷயங்களையும் அனுஷ்டிக்கவும் அவங்க செய்வாங்க. பொதுவாகவே இவங்களுடைய மனசுக்கும் புத்திக்கும் நிறைய மாறுபாடுகள், வேற்றுமைகள் அப்படிங்கிறது இருக்கும். மனம் எதையெல்லாம் விரும்புதோ அதை எல்லாத்தையுமே புத்தி நிராகரிச்சுக்கிட்டே இருக்கும். புத்தி ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களை மனம் ஏற்றுக்கொள்ளாது.
ஆனால் இது எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி தான் அவங்க எல்லா காரியங்களுமே செயலாற்றவும் செய்வாங்க. அதாவது இவங்களுடைய புத்தியோ மனசோ அதை மறுக்குது, நிராகரிக்குது அப்படிங்கிறதுக்காக விட்டு விலகக்கூடியவங்க அல்ல. எப்படியோ அதை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற நிலைகளில் அதை செயல்படுத்திக்கிட்டும் இருப்பாங்க. அதுக்கு காரணம் இவங்களுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது கொஞ்சம் கரடுமுரடாக இருக்கும். ஆனால் மன ரீதியாக ஒரு பக்குவ நிலை பெற்றவங்களாக இருப்பாங்க. உண்மையிலேயே மனோபலம் தான் மனிதனுக்கு மிகப்பெரிய சக்தி. அது இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. அந்த மாதிரி இந்த துலாம் ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மனோபலம் அப்படிங்கிறது அதிகம். இன்னும் சொல்லப்போனால் மனம் சார்ந்த விஷயங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பட் இங்கே பிரச்சனை என்னென்னா, இதெல்லாம் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு பாசிட்டிவான விஷயங்களாக இருக்கலாம். ஆனால் மற்றவங்களோட கம்பைன் பண்ணி பார்க்கும் பொழுது இது அவங்களுக்கு கொஞ்சம் கான்ட்ரவர்சியான விஷயங்களை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த ஜென்ரலாக விருச்சிகம் அப்படிங்கிறதே தனிமை சார்ந்த விஷயங்களை தான் ஈடுபடும். அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. பட் அதில் முக்கியமான காரணம் என்னென்னா, இந்த விருச்சிகம் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கட்டுப்படாது. ஸோ அதனால் மற்றவங்களோடு இயல்பாக உடன்பட்டு போக முடியாது. ஆனால் துலாம் அப்படின்னு வரும்பொழுது இவங்க இயல்பாகவே மற்றவங்களோடு இணக்கமாக பழகக்கூடியவங்க. பட் அதே நேரம் மற்றவங்களுக்காக அனுசரித்து போக வேண்டியதாகவும் இருக்கும். ஸோ இப்படி இவங்க மற்றவங்களுடைய விஷயங்கள், உறவுமுறைகள் அப்படின்னு வரும்பொழுது இவங்க எந்த பக்கம் போகிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அட்டாச்மெண்ட்டோடு இருப்பாங்க. சில நேரம் பார்த்தீங்கன்னா ஏட்டிக்கு போட்டியாக அவங்க இருந்துக்கிட்டும் இருப்பாங்க. இவங்க என்ன மாதிரியான ஸ்டேட்டஸில் இருக்காங்க அப்படிங்கிறதே மற்றவங்களுக்கு கொஞ்சம் ஒரு குழப்பமான நிலையை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ இது வந்து மற்றவங்களுக்கு ரொம்பவுமே கன்ஃபியூஷனை கொடுக்கறதுனால மற்றவங்க கிட்டேருந்து எதையுமே வந்து ஒரு நிலையான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியாது. காரணம் என்னென்னா, தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கும் ஒரு மாதிரியான குழப்பம் இருக்கும். இவங்க செய்கிறதுனால மற்றவங்களுக்கும் ஒரு மாதிரியான குழப்ப நிலை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அது வந்து சரியா தவறா அப்படிங்கிறதை புரிஞ்சிக்கவே முடியாது. புரிஞ்சுக்கிறதுக்குள்ள காலம் காணாமல் போயிடும். பட் அதுவே தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளை தான் கொடுக்குது. நார்மலாகவே இந்த விருச்சிகம் அப்படின்னு எடுத்துட்டாலே கோபக்காரங்க, பிடிவாதக்காரங்க, அவசரக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த துலாம் ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்காது. இயல்பாகவே இவங்க கொஞ்சம் சாந்த சுரூபியாகத்தான் இருப்பாங்க. பெரிய அளவில் கோபத்தையெல்லாம் வெளிக்காட்ட மாட்டாங்க. சின்ன சின்ன கோபத்தாபங்கள் அப்படிங்கிறது அப்பப்போ வந்துட்டு போகும், அவ்வளோதான். பட் எதையும் மனசில் வச்சுக்க மாட்டாங்க. அதே நேரம் இவங்க வந்து கொஞ்சம் சொகுசு பிரியர்களும் கூட. எதாக இருந்தாலுமே ஒரு இயல்பான நிலையில் ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டோடு இருக்கணும் அப்படின்னு தான் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறது, மெனக்கிறது இதெல்லாம் அவங்களுக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது.
எதுக்கு இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு தான் அவங்க யோசிப்பாங்க. தனியாக இருந்தால் கூட என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற நினப்பு தான் அவங்கக்கிட்ட இருக்கும். அதாவது சந்தோஷமாக காலத்தை கழிக்கணும் அப்படின்னு தான் இவங்க நினைப்பாங்க. வாழ்க்கையை அனுபவிக்கணும் அப்படிங்கிற வேட்கை தான் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். பல நேரங்களில் எதை பற்றியுமே கவலைப்படக்கூடிய நிலைமையில் இவங்க செயல்படுவாங்க. அதாவது பொறுப்போடு இவங்க இருந்தாலும் அதில் அலட்சியமும் இவங்ககிட்ட கலந்து தான் இருக்கும். இருந்தாலும் அதை வந்து முழுமையான அலட்சியம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதில் கேர் அண்ட் அஃபெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். கிளியராக சொல்லணும்னா இந்த விருச்சிகமாகட்டும் துலாமாகட்டும் சில விஷயங்கள் காரியங்கள்லாம் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் இவங்க எட்டி பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த துலாம் ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க இந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். எப்போவுமே ஒரு பேலன்ஸ்டான நிலைகளை தான் அவங்க இருப்பாங்க. இது வந்து ராசியின் அடிப்படையில் துலாம் இருக்கு ரொம்பவுமே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா அந்த துலாம் அப்படிங்கிறது பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிறதா அதனுடைய நியதி. ஏன்னா நார்மலாகவே உங்களுடைய வாழ்க்கையில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளை கண்டினியூஸாக பார்க்கக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பட் அது எல்லாத்தையும் மீறி அதில் ஒரு பேலன்ஸ்டான தன்மையை இவங்க வந்து தக்க வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். பட் இந்த துலாம் ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அது கொஞ்சம் சுலபமான நிலையாக இருக்கும். பட் இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போதோ இல்லை மற்றவங்களோட பழக்க வழக்கங்கள் சார்ந்த விஷயங்களை கம்பேர் பண்ணும்பொழுதோ பார்க்கும்பொழுது தான் இது மற்றவங்களுக்கு கொஞ்சம் வினோதமான தன்மையும் ஒரு குழப்பமான தன்மையும் கொடுக்கும். ஆனால் தனிப்பட்ட முறையில் இந்த துலாம் ராசி விருச்சிக லக்னக்காரங்க ஒரு பக்குவமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க. அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட விஷயங்கள், காரியங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் திருப்திகரமாக தான் இருக்கும். இதுக்கு மேலே என்ன அப்படின்னு அவங்க தனிப்பட்ட முறையில் ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் மற்றவங்களுடைய கண்ணோட்டத்துலேருந்து பார்க்கும்பொழுது இது என்ன இப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு வினோதமான கேள்விகளை எழுப்பக்கூடிய வகையில் தான் இருக்கும். ரொம்பவுமே சிம்பிளாக சொல்லணும்னா தனிப்பட்ட முறையில் இந்த துலாம் ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க ஒரு சிறப்பான வாழ்க்கையை பெற்றவங்க தான். ஆனால் மற்றவங்களுடைய கம்பாரிசன், மற்றவங்களுடைய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வரும்பொழுது அந்த நிலை கேள்விக்குறி ஆகும். பேச்சுவார்த்தைகளில் இவங்களுக்கு எப்பவுமே ஒரு சாதக தன்மைகளை எதிர்பார்க்கலாம். நல்லா இயல்பாக பேசக்கூடியவங்க தான். இவங்களுடைய பேச்சில் இனிமையும் கலகலப்பும் கலந்திருக்கும். நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி, நபர்களுக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய தன்மையை பெற்றிருப்பாங்க. அதே போல் இவங்ககிட்ட எப்போவுமே ஒரு விடாமுயற்சி அப்படிங்கிறது இருக்கும். இவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பாதியில் நிறுத்த மாட்டாங்க. அதாவது ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கும்போது மட்டும்தான் இவங்க கொஞ்சம் யோசிப்பாங்களே இல்லாமல் காரியத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ரிஸ்க்காக இருந்தாலும் அதை வந்து முடிச்சிருவாங்க. ஜென்ரலாகவே இவங்ககிட்ட வந்து இந்த விடா முயற்சி அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கும்.
அண்ட் இந்த சொத்து சுகங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தேவைக்கேற்ப இந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் அமையும். அதாவது அந்தந்த காலகட்டங்களுக்கு ஏற்ப அதற்குண்டான விஷயங்கள் காரியங்களில் இவங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகும். அதை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினை அப்படிங்கிறதும் இவங்களுக்கு ஏற்படும். இன்னும் சொல்லணும்னா இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு சுயமாக கிடைக்கிறதை காட்டிலும் வேறு ஏதாவது ஒரு மூலமாக இல்லை வேறு ஏதாவது நபர்கள் மூலமாக வரக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்பவுமே சாதகமான நிலைகளில் வேலை செய்யும். பட் ஜென்ரலாக இந்த சொத்து சுகங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளில் வேலை செய்யும். ரொம்ப பெருசாக பலன் கொடுக்கல அப்படின்னாலும் கூட குற்றம் குறை சொல்லாத அளவுக்காவது இவங்களை காப்பாற்றி கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பு பெற்றவங்க தான். அண்ட் பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் முன்னாடி சொன்ன விஷயங்கள் தான் மன ரீதியான ஈடுபாடுகள் இவங்களுக்கு அதிகம் இருக்கும். பட் இருந்தாலும் ஆக்டிவிட்டிஸ் ரீதியாக நிறைய விஷயங்கள் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான தன்மைகள் இருக்கும். ஸோ மற்றவங்களுக்கும் இவங்களுக்கும் எப்போவுமே வந்து ஒரு குழப்பமான குளறுபடியான விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு இனம் புரியாத விதத்தில் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயங்களை இவங்க கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி அனுசரித்து புரிஞ்சு மற்றவங்களை போயிட்டாங்க அப்படின்னா இந்த வெளி விஷயங்கள் வெளி காரியங்கள்லாம் இவங்களுக்கு எப்போவுமே ஒரு சாதகமான தன்மைகள் இருக்கும். உண்மையாக சொல்லணும்னா எதையுமே வந்து பிடிவாதமாக அப்படியே பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்பப்போ அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்கிட்டே இருக்கணும். அதாவது வெளி விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது ஆன்மீக ரீதியான விஷயங்கள் இவங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கும். ஆன்மீக பிரியர்கள் தான். இன்னும் சொல்ல போனால் இந்த அந்திம காலத்தில் ஏற்படக்கூடிய ஞானம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையை அனுபவித்து முடித்த பிறகு தங்களுடைய வயோதிக காலத்தில் இந்த ஆன்மீக பாதைகளில் அடி எடுத்து வைப்பாங்க. அதன் பிறகு அதிலேயே கண்டினியூஸாக ட்ராவல் ஆகி போய்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான தன்மைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. பட் ஒரு சிலருக்கு மட்டும் இளம் வயதுலேருந்தே ஆன்மீக தேடல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அப்படி இளம் வயதுலேருந்தே ஆன்மீக தேடலில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய காலம் முழுக்கவே இந்த ஆன்மீக பாதைகள்லேயே தான் இவங்க இருப்பாங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் இவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். சில நேரங்களில் சில விஷயங்களில் கொஞ்சம் ஈகோவை அதிகம் காட்டக்கூடியவங்க தான். பட் அதை வந்து மன ரீதியாக உணர்ந்து தன்னைத்தானே ஆசுவாசப்படுத்திக் கொள்ளவும் செய்வாங்க. தனக்குத்தானே நண்பன் தனக்குத்தானே பகைவன் அப்படிங்கிற நிலை இவங்களுக்கு முழுவதுமாக பொருந்தும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஒரு மனிதனுக்கு ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் தேவைப்படக்கூடிய சகல விஷயங்களையும் சாதகமான அமைப்புகள் இவங்களுக்கு வந்து செய்யும். அதாவது கூடுதலாகவும் இருக்காது, குறைச்சலாகவும் இருக்காது. அதை ஆண்டு அனுபவிக்கக்கூடிய தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. பட் சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இல்லை அப்படின்னா இவங்களுடைய மனோநிலையும் புத்தி நிலையும் ஒரு குழப்பங்கள் தடுமாற்றங்களுக்கு உட்பட்டதாக இருக்கும். நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்களை இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த தனிமை பிரியராக மாறி ஆன்மீக ரீதியான விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்ட ஆரம்பிச்சிடுவாங்க.
நார்மலாகவே இந்த துலாம் ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தனிமை சார்ந்த விஷயங்கள், பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள், வெளி இடங்களுக்கு அடிக்கடி பிரயாணம் பண்ணக்கூடிய விஷயங்கள், இதெல்லாமே இவங்களுக்கு ஒரு பிடித்த விஷயமாக இருக்கும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகள் இருக்கும். அந்தந்த வயதிற்கேற்ப குடும்ப விஷயங்கள், காரியங்கள் தங்களுடைய ஈடுபாடுகளை காட்டிட்டு வருவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இவங்களுடைய விஷயங்கள், காரியங்கள் அவங்களுக்கு எந்த அளவுக்கு எஃபோர்ட் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு நல்லபடியாக பார்த்து கொள்ளக்கூடியவங்க தான். இவங்களும் அவங்களுக்கு உண்டான விஷயங்களை செய்து கொடுக்கறதுல எந்த ஒரு தங்கு தண்டையும் இருக்காது. பட் அப்பப்போ புத்தி ரீதியாக சில கான்ட்ரவர்சியான விஷயங்கள், அதாவது காரசாரமான சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு போகும். பட் இருந்தாலுமே அதெல்லாம் பெருசாக பாதிப்புகள் அப்படிங்கிறத ஏற்படுத்தாது. அது எல்லாத்தையுமே சமன்படுத்தக்கூடிய திறன் அப்படிங்கிறது உண்டு. ஸோ இயல்பாகவே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமான நிலைகளில் தான் இருக்கும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். பெற்றோர்கள் வகையில் சுக அனுபவங்களை பெற்று வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்களுடைய தாயார் காரியத்திலே கருத்தாக இருப்பாங்க. சதாசர்வ காலமும் எப்போவுமே வேலையிலே மூழ்கி இருப்பாங்க. இவங்களுடைய தந்தை கொஞ்சம் சுகவாசியாக இருப்பாங்க. ஆன்மீக பற்றுதல் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அவங்களுடைய பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ நார்மலாகவே பெற்றோர்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். நார்மலாகவே இந்த விருச்சிகம் துலாம் அப்படின்னு வரும்பொழுது இந்த உடன்பிறப்புகள் அப்படிங்கிறது நிறைய விதங்களில் கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு துலாம் ராசி விருச்சிக லக்னமாக அமைகிறதுனால உடன்பிறப்புகளுடைய விஷயங்கள், ஈடுபாடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். அது மூத்த உடன்பிறப்பாகட்டும், இளைய உடன்பிறப்பாகட்டும், இவங்க வகையில் சுக அனுபவங்களை பெறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உண்டு. இதிலும் குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகளுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளிலே வேலை செய்யும். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் அப்படின்னு வரும்பொழுது இது வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகளில் வேலை செய்யும். உண்மையிலே திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இவங்களை அனுசரித்து போகக்கூடிய தன்மை பெற்ற ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறத அமையப்பெறுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் சில இடங்கள்லாம் பார்த்துருப்போம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட முரண்பட்ட கருத்துக்களும் சண்டை சச்சரவுகளும் இருந்துக்கிட்டே இருக்கும். பட் இருந்தாலுமே ஒன்றாக தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு திருமண வாழ்க்கையை பெற்றவங்களாக இருப்பாங்க. ஏன்னா முன்னாடியே சொன்னேன், பெரும்பாலும் இவங்களுக்கு தனிப்பட்ட நிலை அப்படின்னு வரும்பொழுது பல விதங்களிலும் அவங்களுடைய அமைப்புகள் சாதகமாக வேலை செய்யும். ஆனால் அதுவே மற்றவங்களுடைய நிலைகளிலிருந்து பார்க்கும்பொழுது இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகளை தான் வேலை செய்யும். ஸோ இது வந்து அவங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு முழுமையாக பொருந்தும். ஸோ இங்கே வந்து யார் சரி யார் தவறு, எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறதெல்லாம் விஷயமே கிடையாது. அதாவது இவங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அப்படிங்கிறது ஒரு சுழற்சி போல் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் ரொம்ப வேகமாக சுழலும். அதனால் சராசரியான வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது அவங்க ரெண்டு பக்கமுமே அவங்க வேலை செஞ்சு தான் ஆகணும். அப்படிங்கிற நிலையில் இந்த கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது தேவைப்படும். பட் அதுக்காக வந்து பெரிய லெவலில் பிரச்சனைகள் உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் இல்லை. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நார்மலாக குழந்தைகள் வகையில் சுமூகமான விஷயங்கள், கலகலப்பான விஷயங்களை பார்த்து வருவாங்க. பொதுவாகவே இந்த விருச்சிகம் துலாம் அப்படின்னு வரும்போது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவங்க. அது ராசி ரீதியான விஷயங்களாகட்டும், லக்ன ரீதியாக அமைப்புகளாகட்டும், பொதுவாக இந்த துலாம் மற்றும் விருச்சிகக்காரங்களுக்கு குழந்தைகள் அப்படின்னு வரும்போது என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்க மேலே ஒரு தனி பிரியம், பாசம் போன்ற விஷயங்கள் அதிகமாகவே இருக்கும். தனிப்பட்ட முறையில் ரொம்பவுமே செல்லம் கொடுத்து கெடுத்துட வேண்டாம். ஏன்னா அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு சகல சௌகரியங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதையும் மீறி அவங்களுக்கு குழந்தைகள் வகையில் பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற பட்சத்தில் சுய ஜாதகத்தில் அவங்களுக்கு குழந்தைகளால் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி ஜென்ரலான அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பாகத்தான் இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், இந்த விஷயங்களையும் இவங்க கொஞ்சம் அதிகமான ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்க தான். நார்மலாக இந்த விருச்சிக லக்னக்காரங்க இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் அவ்வளோ சீக்கிரம் ஒட்ட மாட்டாங்க. ஒட்டுனாலும் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். அதனால் எப்போவுமே இவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பட்டுப்படாமலும் இருந்துக்கிறதே நல்லது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதில் இந்த துலாம் ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் இன்னும் கொஞ்சம் கூடுதலான எதிர்பார்ப்புகள், ஆசைகள் அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக உறவினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அதிகமான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. இன்னும் கிளியராக சொல்லணும்னா நிறைய துலாம் ராசிக்காரங்களுக்கு, துலாம் ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு உறவினர்கள் மத்தியில் பெரிய ஆளாக நின்று காட்டணும் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அதே நேரம் பல பேர் அவங்களுடைய வாழ்க்கையில் பெரும் பிரச்சனையாக சந்திக்கிறதே இந்த விஷயங்களாகத்தான் இருக்குது. என்னடா இது, மற்றவங்க முன்னாடி நம்ம போய் தலை நிமிர்ந்து நிற்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் அதுக்கு முடியாமல் ஏதோ ஒரு முட்டுக்கட்டைகளாக வாழ்க்கை போய்கிட்டு இருக்கே அப்படின்னு அவங்க அதிகமாக ஃபீல் பண்ணுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கே இந்த உற்றார் உறவினர், நண்பர்கள் தான் ஏதாவது ஒரு வகையில் காரணமாகவே இருப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய விஷயங்களை கொஞ்சம் பட்டுப்படாமலும் இருந்துக்கிறதே நல்லது. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி செய்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சவால் நிறைந்த விஷயம்தான். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இது கொஞ்சம் சாதகமான நிலைகளில் வேலை செய்யும் சொல்லலாம். பட் என்னென்னா தொழில் வேலை உத்தியோகம் அப்படின்னு வரும்பொழுது வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். நார்மலாகவே உங்களுக்கு சுய தொழிலை காட்டிலும் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பாகவே வேலை செய்யும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வெளியூர்களில் போய் தனியாக தங்கி இருந்து வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடுகள் காட்டுவாங்க. இதனாலே அடிக்கடி வெளி இடங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதும் ஏற்படும். ஸோ தொழில் வேலை உத்தியோகம் அப்படின்னு வரும்பொழுது மற்றவங்க கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். மற்றபடி மற்ற விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் சாதகமான நிலைகளை எதிர்பார்க்க முடியும். ஸோ ஓவராலாக இந்த துலாம் ராசி விருச்சிக லக்னக்காரங்க தனக்குத்தானே நண்பன் தனக்குத்தானே பகைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை தான். முடிஞ்ச வரைக்கும் குழப்பம் இல்லாமல் தெளிவான நிலையோடு செயல்பட்டு வரக்கூடியவங்களுக்கு உங்களோட வாழ்க்கை எப்போவுமே சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.